வணக்கம். நாம் நம் Bhakthi Chinthana சேனலில் பக்தியை வளர்க்கும் விதமாக அநேக விதமான பக்தியை தூண்டும் வீடியோக்களை நாம் வெளியிட்டு வருகிறோம் அல்லவா? மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று ஸ்ரீ கண்ணப்பெருமான் கீதையில் மொழிந்துள்ளார். மார்கழி மாதம் இறைவனுக்கு வழிபாடுகள் செய்ய உகந்த ஒரு மாதமாகும். ஆ க மா வை, அதாவது ஆஷாட மாதம், கார்த்தீக மாதம், மார்கசீர்ஷ மாதம் அதாவது மார்கழி மாதம், வைசாக மாதம் அதாவது வைகாசி மாதம், இந்த 4 மாதங்களும் சிறந்த வழிபாடுகள் நிறைந்த மாதங்களாகும். பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் மாதங்களாகும். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் கொடியாம் ஸ்ரீ ஆண்டாள் ஆழ்வார்கள் பன்னிருவரில் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் ஆவார். மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று திருவரங்கத்துறை திருவரங்கநாதரையே தம் மனத்துள் நாயகராக வரித்து வாழ்ந்தவர் கோதை நாச்சியார். பெரியாழ்வார் பூமாலை சூட கோதை நாச்சியார் திருமாலைக்கு பாமாலை சூட்டினார். அவர் பாடிய பாடல்கள் இலக்கிய உலகின் இணையற்ற பாடல்கள் எனலாம். அவையே திருப்பாவை என்று பெயர் பெற்றது. திருப்பாவை 30 பாடல்களை கொண்டது. திவ்ய பிரபந்த வியாக்கியான சக்கரவர்த்தியான பெரியவாச்சான் பிள்ளை சூடிக்கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாளின் பெருமையை பின்வருமாறு விளக்கியுள்ளார். தேகநலத்தில் சிரத்தையுடைய சாதாரண மனிதர்களை விட ஆத்மஸ்வரூபம் அறிந்த ரிஷிகள் பல மடங்கு உயர்ந்தவர்கள். ரிஷிகளை விட ஆழ்வார்கள் பன்மடங்கு உயர்ந்தவர்கள். மற்றைய ஆழ்வார்களை விட பெரிய ஆழ்வார் எத்தனையோ மடங்கு உயர்ந்தவர். அந்த பெரியாழ்வாரை விட ஸ்ரீ ஆண்டாள் அநேக மடங்கு உயர்ந்தவர் என்கிறார். மேலும் வைணவ சமயத்தில் மிகப்பெரிய ஆச்சாரிய சீரரான ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜர் திருப்பாவையில் ஆழங்கால் பட்டு நின்றவர். அவர் தம்மை திருப்பாவை ஜீயர் என்று சொல்லிக் கொண்டவர். ஊர்பெண்கள் வைகரையில் தூக்கத்திலிருந்து எழுந்து தம்மொத்த சிறுமியர்களை வீடு வீடாகச் சென்று அழைத்து தம்மோடு கூட்டிக் கொண்டு நீர்நிலைக்குச் சென்று நீராடி பாவை நோன்பு நோற்பது தொன்று தொட்டு தொடர்ந்து இருந்து வரும் வழக்கமாகும். சங்க இலக்கியங்களில் தை நீராடல் என்று இது குறிப்பிடப்படுகிறது. நல்ல கணவனை அடைய வேண்டும் என்ற நோக்கில் இப்பாவை நோன்பு மேற்கொள்ளப்பட்டது. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணாமல் பாலுண்ணாமல் வைகரையில் நீராடி கண்ணுக்கு மையெழுதாமல் கூந்தலுக்கு மலரிட்டு முடியாமல் செய்யத்தகாத செயல்களைச் செய்யாமல் பிறரை கோள் சொல்லாமல் வாழ்வது மார்கழி நோன்பின் பால் அடங்கும். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து சென்னல் செழித்து வளர வண்டுகள் இசைப்பாட பசுக்கள் குடம் குடமாக பால் சுரக்க எங்கும் செல்வ வளம் பெருக வேண்டுமென்று கண்ணனை வேண்டி கசிந்துருகி நிற்பதும் பாவை நோன்பின் பார்ப்படும். திருப்பாவை 30 பாடல்களையும் பாடினால் பாதகங்கள் தீரும்.
பரமனடி கூட்டும். வேதத்தின் வித்தாக விளங்கும் கோதைத்தமிழான 30 பாடல்களையும் அறியாத மானிடரை இந்த உலகம் சுமப்பது தகாது என்று ஆன்றோர் அருளி செய்தனர். எனவே தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும் இலக்கிய உலகின் இமயமாக விளங்கும் திருப்பாவை பாடல்களை கற்றுத்தேர்ந்து பாடி மகிழ்ந்து பரவசப்பட வேண்டும். சைவர்களுக்கு வாய்த்த திருவெம்பாவை, வைணவர்களுக்கு வாய்த்த திருப்பாவை ஆகிய இரண்டும் இந்த பார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, நெருப்பு உள்ளவரை இவ்வுலகில் நின்று வாழும் நேர்த்தி மிக்க பாடல்களாகும். நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாடல்களை விளக்கத்துடன் நம் Bhakthi Chinthana சேனலின் மூலம் வெளியிட விருப்பப்படுகிறேன். ஒவ்வொரு வீடியோவிலும் 5 பாடல்களை வெளியிடலாம் என நினைக்கிறேன். நாம் திருப்பாவையின் முதல் 5 பாடல்களை விளக்கத்துடன் இந்த Bhakthi Chinthana சேனலின் 78வது காணொளியின் மூலம் அறியலாம் வாரீர். பாடல் எண் 1. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாய் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே, நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியரே, சிறப்புமிக்க ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வமளமிக்க சிறுமிகளே, மார்கழியில் முழு நிலா ஒளி வீசும் நல்ல நாள் இது. இன்று நாம் நீராடக் கிளம்புவோம். கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலைச் செய்யும் நந்தகோபன், அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை உடையவனும் நாராயணனின் அம்சமுமான கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். அவனை நாம் பாடி புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதில் கொண்டு பாடுகிறார். அதனால்தான் நாராயணனே பறை தருவான் என்கிறார். 108 திருப்பதிகளில் 106 பூமியில் காணலாம். 108வது திருப்பதியான வைகுண்டத்தில்தான் நாராயணன் வசிக்கிறார். நாம் செய்யும் புண்ணியத்தை பொறுத்தே இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியுடன் படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடுவோம்.
பாடல் எண் 2. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கே செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பீச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் இவ்வுலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால் தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாடல் 107வது திருப்பதியான திருப்பாற்கடல் குறித்து பாடப்படுகிறது. பாடல் எண் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெரும் சென்ன ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். சிறுமியரே, நம் பரந்தாமன் வாமன அவதாரத்தில் மூன்றடிகளால் விண்ணையும் மண்ணையும் அளந்து தன்னுடையதாக்கிக் கொண்ட உத்தமன். அவனது சிறப்பை குறித்து பாடி நம் பாவைக்கு மலர்கள் சாத்தி வழிபடுவதற்கு முன் நீராடச் செல்வோம். இந்த விரதம் இருப்பதால் உலகம் முழுவதும் மாதம் மும்முறை மழை பெய்து தண்ணீரில்லாத குறையை போக்கும். மழை காரணமாக வயல்களில் செந்நெல் செழித்து வளரும். மீன்கள் வயலுக்குள் பாய்ந்தோடி மகிழும். குவளை மலர்களில் புள்ளிகளையுடைய வண்டுகள் தேன் குடிக்க வந்து கிறங்கி கிடக்கும். வள்ளல் போன்ற பசுக்கள் பாலை நிரம்பத் தரும் என்றும் வற்றாத செல்வத்தை இந்த விரதம் தரும். திருப்பாவை என்றாலே கிருஷ்ணாவதாரம் குறித்து பாடப்படுவதுதான். அதிலே முதல் 10, அடுத்த 10, அதற்கடுத்த 10 என 3 பிரிவாக்கி அதற்குள் ஒரு பாடலில் வாமன அவதாரத்தை பாடுகிறார் ஆண்டாள். திருமாலின் பாதம் பட்டால் மோட்சம் நிச்சயம். அதனால் அதை உத்தம அவதாரம் என்று வேறு போற்றுகிறாள். பகவானை வணங்கினால் எல்லா வளமும் சித்திக்கும் என்பதும் ஆண்டாளின் அனுகிரகமாக இருக்கிறது. இந்த பாடல் திருக்கோவிலூர், விழுப்புரம் மாவட்டம் உலகளந்த பெருமாளை குறித்து பாடப்பட்டுள்ளது. பாடல் எண் 4. ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் பூக்கு முகந்து கோடா தேரி உழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்பொறி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேள். உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்து கொள்ளாதே. கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல் கருத்து வலிமையான தோள்களுடைய பத்மநாபனின் கையுள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் ஓடி இடி ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்ங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. அம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்வோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடை செய்வாயாக. ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள். இன்னதென அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவர்களிடம் கல்வி அறிவு இல்லை. எனவே பொதுவாக ஆழிமழை கண்ணா என்று அழைக்கிறார்கள். ஒரு தோற்றத்துக்கு இவர்கள் கண்ணனையே அழைத்தார்களோ என்று எண்ணத் தோன்றும். இது நாம் சாதாரணமாக ஒரு குழந்தையை அழைக்க பயன்படுத்தும் கண்ணா என்ற வார்த்தையைப் போல. எனவே பர்ஜன்யா என்பதற்கு பதிலாக கண்ணா என்று அழைத்தார்கள். அவனும் வந்தான். அவனிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தார்கள். பாடல் எண் 5. மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை, மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் பெருகியோடும் தூய்மையான நீரை கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர்குலத்தில் பிறந்த அழகிய விளக்கு போன்றவனும் தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை அளித்தவனும் இவனது சேஷ்டை பொறுக்காத யசோதை தாய் இடுப்பில் கயிற்றை கட்ட அதை அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்பை உடையவனும் ஆன எங்கள் கண்ணனை நாங்கள் தூய்மையாக நீராடி மணம் வீசும் மலர்களுடன் காண புறப்படுவோம். அவனை மனதில் இருத்தி அவன் புகழ் பாடினாலே போதும், செய்த பாவ பலன்களும் செய்கின்ற பாவ பலன்களும் தீயினில் புகுந்த தூசு போல காணாமல் போய்விடும். உன்னை பெற்றதனால் அவள் மற்றவராலே போற்றப்பட வேண்டும் என்பது ஒரு தாய்க்கு பிள்ளை செய்ய வேண்டிய கடமை. தேவகி தாய்க்கு கண்ணனை பெற்றதால் பெருமை. ஈங்கிவனை நான் பெறவே என்னத்தவம் செய்துவிட்டேன் என்று அவள் பெருமைப்படுகிறாள். குழந்தைகள் பெற்றவர்களுக்கு நல்ல பெயர் வாங்கித் தர வேண்டும் என்பதே இதன் உட்கருத்து. Thank you friends.